ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னிடம் ஒரு ரகசிய செய்தியை கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்திருக்கின்றேன். யாரிடமும் சொல்லாமல் தனிமையில் கேள் தங்கமே. உனக்கு நடந்தது போல் இனி வேறு யாருக்கும் நடந்ததே இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் துன்பங்களும் சோதனைகளும் உன்னை வலிமை வாய்ந்தவராக மாற்றும் கர்மாவின் பயிற்சிகள். இந்த பயிற்சிகளை உணர்ந்து முயற்சி செய்தால் உடல், மனம், மன சாந்தி அனைத்தும் வளரும். விரதம், யாத்திரை, பக்தி வழிகளால் கர்மா நிச்சயம் கரையும் தங்கமே. அப்போது உன்னுடைய உள் சக்தி பெருகும், நாணம் வளரும். அன்பும் பக்தியும் இணைந்தால் பயம், குழப்பம், கடினங்கள் நீங்கும். உன்னுடைய வாழ்க்கை சாந்தியும் மகிழ்ச்சியும் நிரம்பும். உண்மையான விடுதலை உன்னிடமே வந்து சேரும். உன்னுடைய உள்ளம் சுத்தமாக இருந்தால் ஒவ்வொரு நிகழ்வும் உன்னை கற்றுக் கொடுக்கும் படியாகவே நிச்சயம் இருக்கும். நம்பிக்கை, துணிவு, ஆத்மார்த்தம் உன்னோடு வளர்ந்து கடைசியில் உன்னுடைய ஆன்மா உயர்ந்து விடும். அப்பாவின் வார்த்தைகளை முழுமையாக கேள். அப்பாவின் சொல்லை மட்டுமே கேட்டு வாழும் பிள்ளை நீ. இப்போது உன்னுள் தோன்றி இருக்கும் மாற்றத்தை பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. முன்பு உன்னுடைய கண்களில் எப்போதும் கண்ணீர் வடிந்து மனம் சோர்ந்து எதையோ இழந்தது போல தோன்றும். அப்போது உன்னை எப்படி தேற்றுவது என்று நானே கவலைப்பட்டேன். ஆனால் இன்று உன்னுள் ஏற்பட்ட இந்த மாற்றம் எனக்கே ஆச்சரியமாக இருக்கின்றது. உன் உள்ளத்தில் இருந்து நான் உன்னை இயக்கினேன். என்னை அப்பா என்று முழுமையாக நம்பிய நாளிலேயே உன்னை மாற்ற வேண்டும் என்று நான் முடிவு செய்தேன். முதலில் உன் மன மாற்றத்தை ஏற்படுத்தி உன் முயற்சியை எழ செய்தேன். உன்னுடைய பயத்தை நீக்கி தைரியத்தையும் நான் அளித்தேன். அதனால் இன்று நீ நன்றாக இருக்கிறாய் என்று நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். இதுபோல் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தது போல் வேறு யாருக்கும் நான் ஆறுதலாக இருந்தது இல்லை. உனக்கு மட்டுமே என்னை உண்மையான நம்பும் பக்தனுக்கு எப்போதுமே நான் பக்க பலமாகவும் ஆறுதலாகவும் இருப்பேன். ஏனென்றால் என்னுடைய உயிர் பிள்ளை நீ. நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.